Praise the Lord children. நல்லா இருக்கீங்களா? ஆண்டியும் சூப்பரா இருக்கேன். இன்னைக்கும் நம்ம என்ன பண்ண போறோம்? அழகான ஒரு பைபிள் வசனம், அப்புறமா பைபிள் சம்பவம், உங்களுக்கு பிடிச்ச பப்பட் ஷோ எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போறோம்? ஆரம்ப ஜெபம் பண்ண போறோம். ஆரம்ப ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறதான பைபிள் சம்பவத்துக்காக உமக்கு நன்றி அப்பா. அதையெல்லாம் நாங்க தெளிவாய் கேட்டு ஆண்டவரே கர்த்தாவே அதன்படி வாழ எங்களுக்கு நீங்க உதவி செய்யும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். எங்களோடு பேசுங்கப்பா. நாங்க என்னென்ன விஷயங்களையெல்லாம் கற்றுக்கொள்ளணும், நாங்க எந்த நீதியின் பாதையில நடக்கணும், எல்லாவற்றையும் என் தேவன் நீர் எங்களுக்கு போதித்து நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். சரி, நம்ம இப்ப இந்த கதையை கவனிக்கிறதுக்கு முன்னாடி சூப்பரா ஒரு பப்பட் ஷோ பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்துட்டு வந்துடலாமா?
ஏய், என்னடா என்னடா ரெண்டு பேரும் மூஞ்ச திருப்பின்னு இருக்கீங்க? என்ன பிரச்சனை?
அண்ணா எல்லாம் இவனாலதாண்ணா.
ஏ எல்லாம் ஏன் தானே?
என்னன்னு சொன்னா தானடா தெரியும்.
ஏ என் சரியான ஐந்தாங்கோலிண்ணே.
பயந்தாங்கோலியா?
ஆ அண்ணா அப்படிதானே சொல்லிட்டு இருக்கிறோம்.
சரி, என்ன நடந்துச்சு? சிங்சான்,
ஏ
என்னப்பா நடந்துச்சு?
ஏ அவனையே கேளுங்க.
சந்தோஷ், நீயா சொல்ல.
ஆ அண்ணா நான் எங்க டேடியோட ஸ்கூட்டர் எடுத்துட்டு வந்தேண்ணே.
உங்க டேடியோட ஸ்கூட்டரா? உனக்கு ஓட்டெல்லாம் தெரியுமா?
ஏ அண்ணே, அதுல கியர்லாம் இல்லைண்ணே, சும்மா சாதாரண ஸ்கூட்டர் தானே.
ஆண்ணே டியோ
ஓ, டியோவா? சரி.
என் கேட்டேன்னு கொடுத்தேனே.
ஓ, சிங்சான், நீயும் ஓட்டுவியா?
ஏ அண்ணே, நான் சூப்பரா ஓட்டனே.
சரி, என்னாச்சு?
ஓட்டிட்டு போனானா நான் பின்னாடி உட்காந்து போனானா?
ஐயோ, என்னடா இங்க இடிச்சிட்டீங்களா?
இல்லைண்ணே, அந்த நேரம் பார்த்து குறுக்குல ஒண்ணு வண்டி எடுத்துட்டு வந்துட்டாரு.
ஐயோ, என்ன மோதிட்டீங்களா?
இல்லைண்ணே, அவர் தானே குறுக்குல வந்துட்டாரு, வேகமா வந்துட்டாருண்ணே.
ஓ, அப்ப அவர் மேலதான் தப்பா?
ஆ ஓரளவு தப்பு இருந்தாலும் நானு அப்படியே விட்டுறோம் வேணான்னு சொன்னேன்.
சரி,
ஆனா அந்த பையன் கேட்கவே இல்லைண்ணே.
என்ன பண்ணா என்ன பண்ணா?
ஆ அவனே கேளுங்கண்ணே.
ஏ அண்ணே, அதை எப்படி ஓட முடியும்? நாங்க சின்ன பசங்க வண்டி ஓட்டிட்டு இருக்கிறோம், ஒரு குறுக்குல வந்துட்டு எங்களை தக்கு சொல்றானே, அதனாலதான் போய் அவரை திட்டு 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 திட்டுன்னு திட்டிட்டேனே.
திட்டிட்டியா?
ஆண்ணே அதுதானே பிரச்சனையே.
சரி, ஏன் அவர் அடிச்சிட்டாரா?
இல்லைண்ணே, ஓரளவுக்கு ஒருத்தருக்கு சொன்னாரு. சாரிக்கா, நான் ஏதோ அவசரத்துல வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
ஓ பரவாயில்லையே, அவர் சாரி எல்லாம் சொன்னாரா?
ஆ, ஆனா இந்த சிங்சன் தான் விடவே இல்லை.
அதை என்ன விட முடியும்? ஏ ஏதோ வாதி ஏதாவது ஆயிருந்தா என்னென்ன பண்றது?
அதனால அவர் டென்ஷன் ஆகி வண்டியை குடிங்கி வச்சுக்கிட்டாரு.
வண்டியை புடிங்கி வச்சுக்கிட்டாரா?
ஆ, ஏண்டா டேய், உங்களுக்குலாம் பதினெட்டு வயசு கூட ஆகல, லைசன்ஸே இல்லாம வண்டி எடுத்து வந்திருக்கீங்களா, அப்படியே அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஐயோ ஆமால, தப்பு இல்ல, நீ வண்டி ஓட்டுறதே தப்பு.
ஒழுங்கா ஏன் வாய் ஓடிட்டு இருந்தானா வந்திருக்கலாம். அந்த அன்னைக்கு வண்டியை குடிங்கி வச்சுட்டாரு. நான் எங்க அக்கா கிட்ட என்ன சொன்னேனே தெரியல.
அண்ணே நீங்களே சொல்லுங்கண்ணே, அவர் வந்து தானே தப்பு.
என்னதான் அவர் வந்து தப்பா இருந்தாலும் ஆஹ் நம்ம வந்துட்டு பைபிள்ல கூட ஒரு வசனம் இருக்கு, ஞானவான் ஆபத்தை கண்டு விலகி போகிறான், பேதை போய் நெடுங்க போய் தண்டிக்கப்படுகிறான் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்க பண்ணதும் தப்பு. நீங்க என்ன பண்ணிருக்கலாம், தெரியாம வரும் சாரி கேட்டார்ல விட்டுட்டு வந்திருக்கலாம். இப்போ நீ போய் பாரு, தேவையில்லாம ஒரு வம்பள மாட்டி வச்சுட்டு அந்த அண்ணன் டென்ஷன் ஆயிட்டாரு. இப்போ நீங்க பதினெட்டு வயசு கூட ஆகாம வண்டி எடுத்து ஓட்டுனதே பெரிய தப்பு. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனீங்கன்னா உங்க அப்பாக்கெல்லாம் நிறைய ஃபைன் கட்ட வைப்பாங்க.
ஆ, ஏய், எல்லாம் எல்லாம் தான்டா, அவனை நான் என்ன பண்ற போறேன்?
சரி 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 சரி, சண்டை போடாதீங்க. நீங்க என்ன பண்ணுங்க, போய் அந்த நீட்டா அண்ணா சாரி நான் சிங்சா நீ தான்.
ஏய் நானே?
ஆமா நீ தானே போயிட்டு அவரை திட்டின, போயிட்டு அவர்கிட்ட சாரி கேட்டு நீங்க என்ன பண்ணணும், வண்டியை வாங்கிட்டு வந்துருங்க. ஆனா இனிமேல் இந்த மாதிரி வண்டிலாம் ஓட்டக்கூடாது, புரியுதா? நீங்களாம் சின்ன பசங்க, லைசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டதுக்கு அப்புறம் தான் வண்டியெல்லாம் எடுத்து ஓட்டணும்.
ஓகேன்னு.
சரி பாரு, நிறைய நேரத்துல நம்ம கூட நம்ம சின்ன பசங்கன்றனால ரொம்ப வீர சாகசமா போய் எல்லாரும் என்ன பண்ணிடுறோம், கேள்வி கேட்கிறோம், எதுவா இருந்தாலும் நம்ம துடுக்கு துடுக்குன்னு பண்ணிடுறோம். ஆனா நம்ம ஞானமா நடந்துக்கணும், சரியா? ஞானமா இருக்கிறவங்க ஆபத்தை கண்டு விலகி போவாங்களாம். சரி, அதை பத்தி இப்ப அக்கா வந்து சூப்பரா கதையா சொல்லுவாங்க, கேட்கலாமா?
இன்னைக்கு நாம கத்துக்க போகிற பைபிள் வசனம் நீதிமொழிகள் பதினான்கு பதினாறு. ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான், மதியீனனோ மூர்க்கம் கொண்டு துணிகரமாய் இருக்கிறான். இந்த வசனம் பாத்தீங்களா? ஞானம் உள்ளவன் என்ன பண்ணுவானா, பயந்து தீமைக்கு விலகுகிறானா. நம்மெல்லாம் என்ன நினைப்போம், பயந்தாலே அவரு பயந்தாங்கோலி, அவனுக்கு தைரியமே இல்ல, வீரமே இல்ல, அப்படிதானே நம்ம நினைப்போம். ஆனா பைபிள் என்ன தெரியுமா போட்டிருக்கு, அதாவது பயந்து தீமைக்கு விலகுகிறவன் ஞானம் உள்ளவனா. நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் யார் அது யார் அது என்னை வந்து இப்படிலாம் பேசுறது அப்படி சொல்லிட்டு யார் தைரியமா பேசுறாங்களோ அவங்கதான் பெரிய புத்திசாலி, அவங்கதான் பெரிய ஞானவான்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் இல்ல. ஆனா பைபிள் என்ன சொல்லுது, ஞானம் உள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான். யாருக்கு பயந்து? அவனுக்குள்ளேயே பயந்தான் இல்ல, கர்த்தருக்கு பயந்து. கர்த்தருக்கு பயந்து என்ன பண்றான்னா தீமைக்கு விலகி போயிட்டானா.
அவன் தான் ஞானம் உள்ளவன். வலிய போய் ஆஹ் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை, அவங்க பிரச்சனை இருந்தா என்கிட்ட கொண்டு வாங்க, நான் சால்வ் பண்றேன். பாத்திருக்கீங்களா? உங்க கிளாஸ்ல எல்லாம் நீங்க நிறைய பாத்திருப்பீங்க, பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல எல்லாம் பாத்திருப்பீங்க. சும்மானா வந்து வேணும்னே வேணும்னே சண்டைக்கு வருவாங்க. அது இல்லாம தேவையில்லாத சண்டையில இவங்க போய் தலையிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நடந்திருப்பாங்க, பாத்திருக்கீங்கல்ல. கடைசியில என்ன ஆகும்? பிரச்சனை பெருசாயிடும். சம்மந்தமே இல்லாம அந்த பிரச்சனைக்கு ஒரு காரணமா நம்ம மாறிடுவோம். ஞானம் இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? இதெல்லாம் அவனுக்கு தேவையில்லாத கதை, நம்ம எதுக்கு இதெல்லாம் போகணும், கர்த்தருக்கு நம்ம நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், நம்ம என்ன பண்ணணும், விலகி இருக்கணும். சில பேர் அப்படி இருக்கிறது இல்லை இல்ல. ஆனா பைபிள்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையன், சின்ன பையன் ஒரு வாலிபன், ஓகேவா? அந்த வாலிபன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? பயந்து தீமைக்கு விலகி இருக்கிற ஒரு காரியத்தை தான் நம்ம இப்ப பாக்குறோம். யார் தெரியுமா? தாவீது. தாவீது போய் பயந்தாங்களா அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் ஷாக்கிங்கா இருக்குல்ல. தாவீது தானே ஆஹ் கோலியாத்தையே கொன்னு போட்டாங்க, சிங்கத்தின் வாயை கிழிச்சாங்க, கரடின் வாயை கிழிச்சாங்க, பயங்கரமா ஆஹ் எல்லா யுத்தத்திலையும் ஜெயிச்சவங்க தானே. என்ன ஆண்டி நீங்க இப்படி சொல்றீங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. தாவீது வந்து என்னால எல்லாம் முடியும், நான் ஒரு பெரிய யுத்த வீரன், நான் ஒரு பெரிய பயங்கரமான பராக்கிரமசாலி, அதனால எல்லாரும் வாங்கலாம் அப்படி சொல்லிட்டு சண்டைக்கு சண்டைக்கு போனதை பாத்தீங்களா? இல்லையே. ஆனா யார் பண்ணது? இந்த கோலியாத். கோலியாத் தான் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரவேல் ஜனங்க முன்னாடி வந்து டெய்லி நின்னுட்டு, யாராவது என் கூட சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க அப்படி சொல்லிட்டு நான் பெரிய தைரியசாலி அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு பண்ணாங்க. கடைசியில என்ன ஆச்சு? கோலியாத் தானே இறந்து போனாங்க. ஆனா தாவீது பாருங்களேன், அதனால என்னாச்சு தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பெலிஸ்தியருக்கும் சண்டை வந்துச்சு. இந்த சண்டை வரும்போது வழக்கம் போல யார் சண்டையில ஜெயிச்சுட்டு வருவா? தாவீது. தாவீது போய் அந்த சண்டையெல்லாம் ஜெயிச்சு பெலிஸ்தியர்கள் எல்லாம் நிறைய பேரை க்ளோஸ் பண்ணிட்டான். ஒரே சந்தோஷம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கெல்லாம், சவுலுக்கு கூட ஒரே சந்தோஷம். பாரு, இந்த தாவீது போய் எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷமா சவுலு அப்புறமா எல்லாரும் வராங்க. அந்த இஸ்ரவேல் நாட்டுல இருக்கிற எல்லா பெண்களும் என்ன பண்றாங்க, சந்தோஷம் தாங்கல, எல்லாம் ஜாலியா அதெல்லாம் போட்டுட்டு டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. டான்ஸ் ஆடும்போது என்ன சொல்லிடுறாங்க தெரியுமா? சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு பாடிக்கிட்டே இருக்கிறாங்களாம். இது என்ன ஆயிடுச்சு தெரியுமா? சவுலுக்கு அதுல விழுந்துருச்சு. சவுல் கேக்குறான், என்னது சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரமா? என்னடா இது, நான் தான் ராஜா, நான் வந்து வெறும் ஆயிரம் தான் கொன்னேன், ஆனா அந்த குட்டி பையன், ஒரு வாலிப பையன் தாவீது, அவன் பத்தாயிரம் பேரை கொன்னான்ட்டு இவங்க பாட்டு பாடி சந்தோஷப்படுறாங்களே, அந்த பையன் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உம் இப்படி வந்து எல்லாரும் புகழ்றாங்களே, இன்னும் அவன் ராஜாவாவர் தான் பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு எரிச்சல் வந்துருச்சு. அன்னில இருந்து என்னைக்கு இந்த பாட்டை கேட்டாங்களோ அன்னில இருந்து என்ன ஆயிடுச்சு தெரியுமா? தாவீது மேல சவுலுக்கு பயங்கரமான கோவம் வர ஆரம்பிச்சிச்சு. எப்படியாவது இந்த தாவீது என்ன பண்ணிடலாம், க்ளோஸ் பண்ணிடலாம், விட்டா எனக்கு மேல அவன் ராஜாவாயிடுவான் போல இருக்கே, எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்க ராஜாவாகணும், அவங்க பிள்ளைங்க ராஜாவாகணும், நான் யாரையும் ராஜாவாக்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுல் என்ன பண்றான், தன்னுடைய இருதயத்துல சிந்திக்கிறான். தாவீது ராஜாவாயிட போறான் அப்படிங்கிற ஒரு பயம். அதனால என்ன பண்ணா தெரியுமா, எப்படியா இருந்தாலும் தாவீதை க்ளோஸ் பண்ணிடணும், ஆனா கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுல் நினைச்சிட்டே தாவீது என்ன பண்றாங்க, ஒவ்வொரு முறையும் தாவீது உட்காந்துட்டு பாட்டு பாடிட்டே இருக்கும்போது தன் கையில ஈட்டி இருக்கும்ல, அதை எடுத்து அப்படி தூக்கி அடிப்பாங்க. மேல பட்டா என்ன ஆகும், நெஞ்சில பட்டா தலையில பட்டா ஆளே செத்து போயிருவாங்கல்ல. அதனால கரெக்டா பார்த்து அடிப்பாங்களாம். தாவீது மேல ஆண்டவருடைய கிருபை இருந்ததுனால தப்பிச்சு தப்பிச்சு ஓடிடுவாங்க. ஆனா தாவீதுக்கு புரியவே இல்லை, எதுக்கு இந்த ராஜா என்ன கொல்றாரு, நான் நல்லதானே பண்ணேன், நான் போய் பெலிஸ்தியர்களை எல்லாம் சாவடிச்சு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நல்லதானே பண்ணேன், இந்த ராஜாக்கு நல்லதானே பண்ண, நான் எந்த தப்பும் பண்ணலையே, ஆனா ஏன் இந்த ராஜா வந்து என்னை கொல்ல பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு தாவீது பயந்து பயந்து ஓட ஆரம்பிச்சான். எங்கெங்கயோ ஒளியிறான், மலையில காடுல குகையில எங்கெங்கயோ போய் ஒளியிறான். அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் எந்த தப்புமே பண்ணலையே, எதுக்கு இந்த ராஜா என்ன கொல்றதுக்கு பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போறான். இப்ப பாருங்க, எவ்வளோ பெரிய கோலியாத்து, பயங்கரமான ஹைட்டு, நல்ல பாடி, பெரிய யுத்த வீரன் தானே கோலியாத்து. அவனையே கொன்ன தாவீதுக்கு இந்த சவுல் ராஜா எம்மாத்திரம், இந்த சவுல் ராஜா எம்மாத்திரம், அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இல்லையா? டக்குன்னு அந்த ஈட்டி எடுத்து என்னையா கொல்ல பாக்குறீங்க ராஜா, இந்தாங்க நீங்க காலி போங்க அப்படி சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிருக்கலாம், க்ளோஸ் பண்ணிருக்கலாம். தாவீது அப்படி பண்ணானா? தாவீது யாருக்காவது பயப்படுவானா? தாவீதெல்லாம் பயப்படவே மாட்டாங்களே. சிங்கத்தையே கிழிச்சவங்க, கரடி வாயை கிழிச்சவங்க, இந்த சவுல் ராஜாவை க்ளோஸ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா தாவீது என்ன பண்ணாங்க தெரியுமா? கர்த்தருக்கு பயந்து இருந்தாங்க.
ஒரு முறை என்னாச்சு தெரியுமா? சீப் வனாந்தரம் அப்படிங்கிற ஒரு வனாந்தரம் இருந்துச்சு. இந்த சவுல் என்ன பண்ணார் தெரியுமா? சவுல் ராஜா தாவீது எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கான் எல்லாரும் கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் தேட வைக்கும் போது அப்போ அவனுக்கு ஒரு நியூஸ் கிடைக்குது, தாவீது சீப் அப்படிங்கிற வனாந்தரத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ என்ன பண்றாங்க, சவுல் கிட்ட போய் சொல்றாங்க. சவுல் என்ன பண்றான், ஓ அப்படியா, வாங்க எல்லாரும் போய் தாவீதை கொலை பண்ணிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு எல்லாரோடையும் இந்த சவுல் என்ன பண்றாங்க, தாவீதை கொன்னு போடுறதுக்கு போறாங்க. இந்த விஷயம் யாருக்கு தெரியுது? தாவீதுக்கு தெரிய வரும். ஒரு முறை என்னாச்சு, தாவீது அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு, ஐயோ ஆஹ் சவுல் ராஜா இங்கேயே வந்துட்டாரே, இனிமேல் நான் எங்க தப்பி போறது, ஏன் என்னை இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டே இருக்கும்போது ஆஹ் சவுல் ராஜாவும் அவர் கூட நிறைய பேர் வந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்தாங்களாம். தூங்கிட்டு இருக்கும்போது இந்த தாவீது தாவீது கூட அபிசாய் அப்படிங்கிற ஒரு ஆளு ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது யார் வரா யார் போறா அப்படியெல்லாம் தெரியவே இல்லை. நேரா போய் சவுல் கிட்டயே போய் என்ன பண்ணாங்க தெரியுமா? சவுல் பக்கத்துல இருந்த அந்த ஈட்டி, அப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கு சொம்பு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த சொம்பெல்லாம் அடிச்சு வந்துட்டான். அது மாத்திரம் இல்ல, எப்படி ஒரு டீப் ஸ்லீப்னா, ஆஹ் இப்போ வந்து சவுல் வந்து நம்ப மாட்டாங்கல்ல, யாராவது எடுத்துன்னு போய் கூட நம்ம சொம்பையும் நம்ம ஈட்டியும் எடுத்துன்னு போய் கொடுத்துருப்பாங்க அப்படி சொல்லிட்டு நம்ப மாட்டாங்கல்ல. அதனால என்ன பண்ணாங்க தெரியுமா, சவுலுடைய ட்ரெஸ்ல இருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு கொஞ்சம் தூரத்துல நின்னு சவுல் ராஜாவை கூப்பிடுறாரு. சவுல் ராஜா இங்க பாருங்க, நான் உங்க பக்கத்துல வந்து கூட நான் உங்களை கொல்லவே இல்லை, நீங்க நம்பலன்னா பாருங்க, உங்களுடைய சொம்பு உங்களுடைய ஈட்டி இதோ உங்க ட்ரெஸ்ல இருந்து ஒரு சின்ன பீஸ் கூட நான் கட் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். நான் நினைச்சிட்டு இருந்தேன், நான் நினைச்சேன்னா நீங்க தூங்கும் போதே நான் என்ன பண்ணிருக்கலாம், உங்களை கொன்னு போட்டுட்டு இருக்கலாம். ஆனா நான் அப்படி செய்யல, நீங்க ஏன் என்ன கொல்றதுக்கு நீங்க தேடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவீது கேட்டாங்க. அப்போ அந்த சவுல் என்ன பண்ணார் தெரியுமா? ஐயோ ரொம்ப ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம் போயிட்டார். ஆனா இந்த சவுல் ராஜா தூங்கிக்கிட்டு இருந்தார்ல, அப்போ தாவீது கூட அபிசாயின்னு ஒருத்தவங்க போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க, தாவீது இதோ இந்த சவுல் ராஜா தூங்குறாரு, நான் ஒரே குத்து குத்திட்டா ஒரே ஒரே டைம்ல அவரை க்ளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது தாவீது என்ன தெரியுமா சொன்னாங்க, இங்க பாரு அப்படிலாம் செய்யாத, ஒருவேளை அவருக்கு வயசாகி செத்தா சாகட்டும், இல்லைன்னா எங்கன்னா சண்டைக்கு போவார்ல அப்ப செத்தா சாகட்டும், இல்லைன்னா இவர் எப்படி வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தினாருன்னா கர்த்தரே அவரை அடிச்சு போட்டா அடிச்சு போடட்டும், நான் அவரை என்ன பண்ண மாட்டேன், அடிக்கவே மாட்டேன். ஏன்னா கர்த்தர் வந்து அபிஷேகம் பண்ணுன ஒரு மனுஷன் மீது நான் என்ன பண்ண மாட்டேன், என் கையை நீட்ட மாட்டேன், நான் கர்த்தருக்கு பயப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது கர்த்தருக்கு பயந்து என்ன பண்ணா, தீமைக்கு விலகி இருந்தானா. அதான் ஞானம்.
எவ்வளவு நல்லா அழகா இருக்குல்ல இந்த கதை. நான் மட்டும் தாவீதா இருந்தா என்ன பண்ணுவேன் தெரியுமா? என்னையா கொல்ல வர சவுல், இதை பாரு, இப்போ ஒரே நிமிஷத்துல உன்னை கொன்னு போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொன்னு போட்டு எல்லா ஜனங்களும் என்ன பண்ணுவாங்க, என்ன எங்க ராஜாவைய கொன்னு போட்ட. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், இதுல என்ன ஆண்டி ஞானம் இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க தானே. ஒருவேளை தாவீது இந்த சவுலை என்ன பண்ணிடுறாரு, கொலை பண்ணிடுறாரு வச்சுக்கோங்க. கொலை பண்ணதுக்கு அப்புறம் மக்கள் எல்லாம் விட்டுருவாங்களா? எங்க ராஜாவையா கொலை பண்ண, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ராஜாவைய நீ கொலை பண்ணிருப்ப, இனிமேல் நீ எங்களுக்கு ராஜாவே இல்ல, எங்கடா ஓடி போயிட்டு தாவீது அப்படி சொல்லியிருப்பாங்க. அவன் பொறுமையா கர்த்தருக்கு பயந்து அவன் தீமைக்கு விலகி இருந்து ஞானத்தை பயன்படுத்தினதுனால அதுக்கப்புறமா எல்லாருக்குமே தாவீதை பிடிக்க ஆரம்பிச்சு அவன் பெரிய ராஜாவா மாறினான். நம்ம ஸ்கூல்ல நம்ம வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனை வந்தா எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டை மாதிரி நம்ம போறோமா, வாயாடுறோமா, நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல போய் தலையிடுறோமா? எங்கன்னா ஒரு ஆட்டோக்கார இடிச்சிட்டா ஒரு வம்புக்கு போறது, யோ கண்ணு தெரியலையா கேக்குறோம்ல, பாத்து போக மாட்டியா, அப்படியே கண்ணுலயே என்ன அப்படி பாக்குறது, வீண் வம்புக்கு போறது, சண்டைக்கு போறது எல்லாம் நம்ம செய்யறோமா? ஞானத்தை பயன்படுத்தணும். நம்ம இப்போ வந்து ஒரு சின்ன பிரச்சனை ப பண்ணோம் அப்படின்னா இதுக்கப்புறம் என்ன விளைவு வரும், கையை நீட்டிடுறது, அடிச்சிடுறது கிளாஸ்மேட்ஸை, இதனால என்ன ஆகுது, டீச்சர்ஸ் வரைக்கும் கம்ப்ளைண்ட் போகுது, பிரின்சிபல் வரைக்கும் கம்ப்ளைண்ட் போகுது. அதுக்கப்புறமா சில நேரங்கள்ல பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சு போலீஸ் எல்லாம் வந்து இல்லையா, நடக்குதா இல்லையா? அப்புறம் ஸ்கூல்ல என்ன பண்றாங்க, நீ வராத ஸ்கூலுக்கு டிசியே கொடுத்துடுறாங்க. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், தீமைக்கு அப்படியே முந்திரி கொட்டை மாதிரி உள்ள போய் மாட்டிக்க கூடாது, தீமைக்கு விலகி இருக்கணும், ஞானத்தை பயன்படுத்தணும். நம்ம நினைக்க கூடாது சண்டைக்கெல்லாம் வந்து யார் ரொம்ப முன்னாடி முன்னாடி போறாங்களோ, சத்தமா பேசுறாங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய புத்திசாலி அப்படின்னு நினைக்க கூடாது. ஞானத்தை பயன்படுத்துறது ரொம்ப முக்கியம். இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் சூப்பரான ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கடைசி ஜெபம் பண்ணிடலாம். பண்ணிடலாமா? எல்லாரும் கண்ணை மூடி கையை கூப்புங்க. அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததான பைபிள் சம்பவத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆமாப்பா, நாங்க கூட நிறைய நேரத்துல ஆண்டவரே நம்ம பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே அது தீமைன்னு தெரியாம கூட நிறைய நேரங்களை நாங்க எதிர்த்து பேசிடுறோம், வேண்டாத காரியங்களை தலையிட்டுடுறோம், கோபப்பட்டுடுறோம். அப்பா ஆண்டவரே கை நீட்டிடுறோம். ஆண்டவரே ஆண்டவரே கர்த்தாவே, நாங்க ஞானத்தை பயன்படுத்தாம ராஜா ஆண்டவரே பயந்து போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு தப்பான ஒரு எண்ணத்தினால எங்களுக்கு அடுக்காத ஆண்டவரே காரியத்துல எல்லாம் நாங்க தலையிட்டு பிரச்சனைகள்ல ஆண்டவரே கர்த்தாவே பெருசா மாட்டிக்கிட்டு இருக்கிற காரியங்கள் இருக்கு ஏசப்பா. எங்களை தயவாய் மன்னிங்க.
தாவீது ஆண்டவர் எவ்வளவு பெரிய யுத்த வீரனா இருந்தாலும் ஆண்டவரே சவுல அவங்க ஆண்டவரே ஒண்ணுமே பண்ணாம ராஜா கர்த்தருக்கு பயந்து அப்பா ஆண்டவரே தீமைக்கு விலகினது போல நாங்களும் ராஜா ஆண்டவரே கர்த்தா உமக்கு பயந்து ஆண்டவரே தீமைக்கு விலகி எங்களுடைய ஞானத்தை ஆண்டவரே நாங்க பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே இவ்வளவு நாள் நாங்க தைரியமா சண்டை போடுறது ஆண்டவரே கர்த்தாவே கத்தி பேசுறதுதான் நல்லது, அதுதான் வந்து தைரியம் அப்படின்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய வேத வசனத்தின்படியாக நீர் எங்களுக்கு தெளிவை உண்டாக்கினதற்காக உமக்கு நன்றி அப்பா. அதன்படி வாழ்வதற்கு எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. நீங்க அப்படியே செய்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன், செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.